Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பெரியாரை தொட்ட நீ கெட்ட கோவை முழுவதும் ஒட்டப்பட்டு இருக்கும் போஸ்டர்களால் பரபரப்பு. சமீபத்தில் சீமான் தந்தை பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக திமுகவினர் தமிழகம் முழுவதும் போராட்டங்களில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சீமானை கண்டித்து கோவை முழுவதும் பெரியாரை தொட்ட நீ கெட்ட, தன்மானமும் சுயமரியாதையும் பெண்மையும் சமதர்மமும் சமூக நீதியும் வேண்டுமென விரும்பும் நாங்கள் அனைவரும் பெரியாரோடு நிற்கிறோம். இதை நீங்கள் விரும்பவில்லை என்றால் தீம் பாட்னர் உடன் போய் நில்லுங்கள் என அருகில் சீமான் படத்தை போட்டு திமுக கோவை மாவட்ட சிங்காநல்லூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அன்சாரியின் பெயரிடப்பட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. கோவை முழுவதும் ஒட்டப்பட்டு இருக்கும் இந்த போஸ்டரால் பரபரப்பு நிலவி வருகிறது.